அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா பாகம் முப்பத்தி அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பரம்பரையில் தோன்றியவர்கள் ஆவார். அவர் அரபு நாட்டு இறை தூதர்களில் ஒருவர் ஆவார். இவர் பொறுமை மிக்கவராகவும் நன்றியுள்ள நல்லடியாராகவும் திகழ்ந்தார்கள். அல்லாஹு தாலா பாராட்டும் அளவுக்கு இவர் பொறுமையில் ஒப்பற்று விளங்கியிருந்தார்கள். இவர் முன்னணி வியாபாரியாகவும் வணிகத்தில் நேர்மை, நியாயம் ஆகிய பண்புகளில் ஈடு ஈடிணையற்றவராகவும் இருந்தார்கள். ஏழைகள், விதவைகள், நலிந்தோர் ஆகியவர்களுக்கு உதவுவதில் சிறந்தவ சிறந்தவர்களாக விளங்கினார்கள். அல்லாஹ் இவருக்கு அதிகமான செல்வத்தையும் குழந்தைகளையும் அருளியிருந்தான். பிறகு அவர்களை ஒரு பெரும் சோதனைகளில் ஆழ்த்தி தான் வழங்கிய எல்லா பாக்கியங்களையும் பறித்து கொண்டான். தமக்கு ஏற்பட்ட வியாதியில் பதினெட்டு ஆண்டுகள் பொறுமையுடன் இருந்தார்கள். ஆனால் ஒருபோதும் தமது நாவால் இந்த நோயை பற்றி முறையிட்டதில்லை. அல்லாவிடம் துவா செய்து கொண்டே இருந்தார்கள். துவாவை அங்கீகரித்த அல்லாஹ் முன்பை விட அதிகப்படியான செல்வங்களையும் குழந்தைகளையும் ஆரோக்கியத்தையும் அருளினான். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி விரிவாக நம்ம சேனலில் போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். அல்லாவின் ஆற்றல். ஆகாயத்தில் பறக்கும் பறவைகள். அல்லாஹு தாலா பறப்பதற்காகவே பறவைகளுக்கு இறக்கைகளை படைத்தான். இப்பறவைகள் ஆகாயத்தில் பறக்கும்போது சில சமயம் இறக்கைகளை விரித்தும் சில சமயம் விரிக்காமலும் பறக்கின்றன. இவை எடையுள்ளதாக இருந்த போதிலும் தரையில் விழுவதில்லை. ஆகா ஆகாயத்தில் இவற்றை தாங்கியிருப்பவர் யார்? அல்லாவே தனது ஆற்றலினால் இவற்றிற்கு பறக்கும் தன்மையை அருளினான். மேலும் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா கூறுகிறான், இறக்கைகளை விரித்தும் சேர்த்தும் இவர்களுக்கு மேல் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அளவற்ற அருளாளனை தவிர வேறு யாரும் இவற்றுக்கு கீழே விழாது தடுத்து கொண்டிருப்பதில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன். ஒரு பரலை பற்றி. ஜும்மா பாங்குக்கு பிறகு வியாபாரம். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர்களே, ஜும்மா நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாவை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். ஜும்மா பாங் ஒலித்ததும் உடனே எல்லா வேலைகளையும் ஒத்தி வைத்துவிட்டு பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்வது அவசியமாகும்.
ஒரு சுன்னத்தை பற்றி. குளிப்பதற்கு முன் ஒழு செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபான குளிப்பின் போது முதலில் தமது இரண்டு கைகளையும் கழுவுவார்கள். பிறகு தொழுகைக்கு செய்வது போன்று ஒழு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மக்களுக்காக நற்பணி ஆற்றுதல். மனிதன் மரணித்த பின்பும் ஏழு விஷயங்களின் நன்மைகள் அவனை சென்று அடைந்து கொண்டே இருக்கின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கற்பித்த தீனின் கல்வி, மக்களுக்காக தோண்டிய கிணறு குளம், நட்டு வைத்த மரம், நிர்மாணித்த பள்ளிவாசல், விட்டு சென்ற குர்ஆன், மரணித்தவரின் பாவ மன்னிப்புக்காக துவா செய்யும் குழந்தைகள். ஒரு பாவத்தை பற்றி. அந்நிய பெண்களை பார்த்தல். அறிமுகமில்லாத பெண்ணை ஒருவர் வேண்டுமென்றே பார்த்தால் அல்லாஹு தாலா மறுமையில் அவர் கண்களில் நெருப்பை நிரப்பி நரகத்தில் புகுத்தி விடுவான். எவர் தனது பார்வையை தாழ்த்தி கொள்கின்றாரோ அவரை சுவனத்தில் நுழைவிப்பான். உலகத்தை பற்றி. செல்வம் பெருகுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் செல்வம் ஏராளமாக பெருகி அதிலிருந்து தர்மமாக பெறுவதற்கு ஒருவர் கூட இல்லையே என கவலை கொண்டு தர்மம் வழங்கிட யாராவது அழைத்தால் அவர் எனக்கு தேவையில்லை என கூறி மறுக்கின்ற காலம் வருகின்ற வரை கியாமம் ஏற்படாது. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கு. மறுமையை பற்றி. சுவனத்தின் நன்மைகள். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், அவ்வீடு என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய சுவனப்பதியாகும். அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். இறையச்சமுடையோருக்கு இவ்வாறே அல்லாஹ் கூலி கொடுக்கின்றான். நபி வழி மருத்துவம். வெயிலில் உட்காருவதின் பாதிப்பு. வெயிலில் உட்கார்வதை தவிர்த்திடுங்கள். ஏனெனில் அதனால் ஆடைகள் கெட்டு உடலிலிருந்து துர்வாடை வீசும். மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை பராமுரமாக்கி விட வேண்டாம். எவர்கள் இவ்வாறு செய்கின்றார்களோ அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள் ஆவார்கள்.